Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். என்னடா மச்சான் வசனமே புரியல, வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா அப்படின்ற மாதிரி பல நேரங்களில் பல விதமான சில்மிஷங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்துட்டுருக்கு. அதாவது வாங்குற காசுக்கு மேலே கூவிட்டு இருக்கிற நம்ம அரோராவாகட்டும் ஆதிரை ஆகட்டும், அண்ட் இது எல்லாமே ஒரு நடிப்பு தானே, அத்தனையும் நடிப்பா கோபால் அப்படின்ற மாதிரி இது எல்லாமே ஸ்கிரிப்டட், அவனுக்கு கொடுத்த ஸ்கிரிப்ட் இதாமே அப்படின்ற மாதிரியும் ஒரு சில உண்மைகள் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்றதா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாருமே வந்துட்டு இன்டர்வியூ எடுக்கும் போதே ஒரு சிலர்கிட்ட இந்த கேள்விகள் கேட்கப்படுமா கேட்கப்படும். அது பசங்க பொண்ணுங்க யாராக இருந்தாலுமே நீங்கள் லவ் பண்ணுவீங்களா, உள்ளே போய் உங்களுக்கு லவ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கா. அவங்களும் சரி எங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் லவ் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுக்கணும். உங்களை மாதிரி கிளாம் டால்ஸ் இந்த ஏஜில் எடுக்கிறதுக்கான ரீசன் நீங்கள் உள்ளே போய் ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்கணும். ஏன்னா மிக்ஸ்ட் இமோஷன்ஸ் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதிர்பார்ப்பாங்க. ஒரு பக்கம் காதல், இன்னொரு பக்கம் சண்டை, அன்பு, அப்படி எல்லாமே கலந்துருந்தால் தான் ஆடியன்ஸ்க்கு போய் அது சீக்கிரம் ரீச் ஆகுன்றதுக்காக இந்த கண்டென்ட்டை அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்காக தான் உள்ள இப்படியெல்லாம் எடுக்கிறாங்க. ஏன்னா ஆதிரையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்த ரெண்டாவது வாரத்திலே அப்படியே அவனுக்காக கதறதும், எஃப்ஜே நீ என் கண்ணை பார்த்து பேச மாட்ற, ஐ கான்டாக்ட் இல்லை, என்னை அவாய்ட் பண்ணுற, உன்னால் நான் வீக் ஆகிட்டேன், என்னால் உ இது நீ இல்லாமல் இருக்க முடியாது, வேறு யார்கிட்டையும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, உன் கூட பேசினா மட்டும்தான் எனக்கு சோறு தண்ணி இறங்கும், இல்லைனா தூக்கம் வராது, குளிக்க மாட்டேன், பல்லு விளக்க மாட்டேன், நீ இல்லைனா நான் கக்கா கூட போக மாட்டேன்டா அப்படின்ற ரேஞ்சுக்கு எஃப்ஜே தான் எனக்கு வேணும். அது அவங்க வந்து இவர்கிட்ட துஷார்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு பொண்ணுங்களை பிடிக்காது, பொண்ணுங்க கூட எனக்கு கனெக்ட் ஆகவே தெரியாது, எனக்கு பசங்க தான் பிடிக்கும், அதுலேயும் வந்துட்டு எஃப்ஜேவை தான் அப்படியே எனக்கு ஒரு ஏதோ ஒரு எமோஷன்ஸ் அப்படின்னா அவன்கிட்ட கன்வே பண்ணுறதா நல்லாயிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்க மாலில் பார்த்தாங்களாம். பார்த்ததுமே பத்திக்கிச்சான் எஃப்ஜேயை பார்த்ததுமே ஐயோ சைட் அடிச்சாங்களாம், அழகாக இருக்கானே, இப்படி ஒரு அழகான பையனா அப்படின்னு சைட் அடிச்சாங்களாம். அதே எஃப்ஜே ரெண்டு நாளைக்கு அப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது தூக்குடா அந்த செல்லத்தை அப்படின்னு சொல்லி போய் ஒட்டிக்கிட்டா அப்படின்றாங்க. உருட்டு உருட்டு நீ உருட்டு, வாங்குற பணத்துக்கு நீ ஏதாவது உருட்டணும்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ எஃப்ஜே மேலே இப்போவே உடனே காதல் வெறி பிடிச்சி அவங்க அலையிறதுக்கான காரணம் ஆல்ரெடி அவருக்கு பிடிச்சிருந்ததான், அவரை பார்த்ததுமே அவர் கூட கனெக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவர் பேசாமல் இருக்காரா இப்போ ரெண்டு நாளாக அந்த பைத்தியக்காரனும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சண்டை போட்டுட்ருக்கா. பார்வதி ஓகே, பார்வதி இரிட்டேட் பண்ணுறாங்க தான், பட் அவங்கள விட இவன் அதுக்கும் மோஸ்ட் இரிட்டேட்டிங். அண்ட் அவன் பண்ணுற ஆட்டிடியூட் எனக்குலாம் சுத்தமாக பிடிக்கிறது இல்லை. அவன் ஏதோ அதை கெத்தாக நினச்சி பண்ணிட்டு இருக்கா, ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்படியே அவன் ரொம்ப டென்ஷனாக இருக்கானா, அவனை வேற வந்து பார்வதி அப்யூஸ் பண்ணிட்டாங்கன்ற வேற நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா இல்லையா. ஸோ அந்த மாதிரி நான் டென்ஷனில் இருக்கிறேன், அந்த டென்ஷனை உன்கிட்ட காட்ட வேண்டாம், என் ஸ்ட்ரெஸ்ஸை என்னோட வச்சுக்கிட்டேன், அது அதனால தான் நான் உன்கிட்ட பேசாமல் இருந்தேன் அப்படின்னதும் இவங்க உடனே அழுகவும், நான் நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலடா, நீ என்னை அவாய்ட் பண்ணுறேன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் உன்னால் வீக் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு. வீக் ஆகிறேன்னு தெரிஞ்சால் மூடிட்டு உன் கேமை விளையாட வேண்டியதானே, அவனே போனாலும் நீ ஏன் போய் அவனை போய் தொங்குறன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இவர் உடனே சரி வா வா இங்கே வா அப்படின்னு இவர் கட்டி பிடிச்சிக்கிறதும், அதாவது இதயம் என்பது சதை கிடையாது, அது ஒரு அன்பின் இருப்பிடம் அப்படின்ற மாதிரி அவரோட அன்பை அவர் பொழிஞ்சு கட்டி பிடிச்சி அன்பு பொழிஞ்சு முத்தம் கொடுத்து மருத்துவ முத்தம்லாம் கொடுத்து அந்த அன்பை அவங்க பொழிஞ்சிக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப பச்சையாக தெரியுது அவங்க நடிக்கிறாங்க, பணத்துக்காக லவ் கண்டென்ட் கொடுக்கணும் வாலண்டியராக கொடுக்குறாங்கன்றது ரொம்ப கேவலமாக தெரியுது.
சி இப்போது ஒரு சிலருக்கு வந்துட்டு ஸ்ட்ராட்டஜிக்காக அவங்க கேம் விளையாடுவாங்க. ப்ளஸ் இது அடிஷ்னலாக இப்போ ஆதிரை நினச்சா ஸ்ட்ராட்டஜிக்காகவும் அவங்க கேம் விளையாட முடியும். ப்ளஸ் இந்த லவ் கண்டென்ட் அப்படின் போது இதை வச்சே நம்ம எப்படினாலும் ஐம்பதாவது நாள் ஓட்டிடலாம். இதனால் பணம் வருது. இப்போ பேர் கெட்டு போகிறது அப்படின்றதெல்லாம் செகண்டரி. இந்த சீசனில் ஒருத்தரை பற்றி பேசுவோம், அடுத்த சீசனில் அடுத்தவன் வந்துட்டானா அதை இறந்துருவோம் இல்லையா? அதனால் மக்கள் இன்றைக்கி பேசுவாங்க, மறந்துடுவாங்க. ஆனால் பணம் ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் கிடைக்குது. ஸோ எந்த ஒரு கர்மம் பிடிச்ச கன்றாவி கண்டென்ட்டை கொடுத்தாவது நம்ம உள்ளே பொழைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக ஆதிரை எஃப்ஜே ஒரு பக்கம் கட்டி பிடிக்க முத்தம் கொடுக்கன்ற மாதிரி இருக்குது. அரோரா அரோராவெலாம் என்ன சொல்ல, துஷார் சும்மா போனாலும் ஏய் வாடா பேசலாம், எது எங்கே பேசலாம் அப்படின்னா வா வாஷ்ரூம் போய் பேசலாம், வா பாத்ரூம் போகலாம், எங்கெல்லாம் கேமரா இருக்காதோ அங்கே போய், அங்கே போனால் நீ அவனை பேச விட போகிற, நீ எதுக்கு அவனை கூப்பிட்றன்னு அவனுக்கும் தெரியுது. அவன் இருந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ் நம்ம இங்கே பேசலாம் அப்படின்னு அவன் சொல்ல, அவனை வம்படியாக கூப்பிட்டு பேச வைக்கணும்னு இவங்க ட்ரை பண்ண, பட் அவர் வரமாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க வெளியே போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உட்காந்து ஸோ அரோரா உட்காந்துருக்காங்க. அவங்கள விட நம்ம கொஞ்சம் ஹைட்டாக நம்ம துஷார் இருக்கார், உட்காந்துருக்காரு. இவங்க உடனே வியூ எப்படி இருக்குது, அவங்க என்ன கேட்குறாங்கன்னு உங்களுக்கு ஆப்வியஸாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பலூன் அக்கா கிட்டேருந்து நம்ம வேறு என்னத்தை எதிர்பார்க்க முடியும். ஸோ அவங்க இருந்துட்டு வியூ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து துஷார் கிட்ட கேட்கும். அவர் ஏய் என்ன கொழுப்பா இப்படி பேசுகிற அப்படின் போது, ஏய் நான் ஸ்விம்மிங் பூலை சொன்னேன்டா அப்படின்னு அவங்க சொல்லவும், அவர் வந்துட்டு ஆ நல்லா தான் இருக்குது அப்படின்னு. மேடம்க்கு இதெல்லாம் பத்தலை. அவங்க இந்த இன்ஸ்டாவில் வந்து அவங்கள ஃபாலோவர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக டிஸ்கிரைப் பண்ணி பலூன் அக்காவை பயங்கர டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு நல்லா இருக்குது அவ்வளோதானா அப்படின்னு அவங்க கேட்கும். அவர் வந்துட்டு சின்னதாக இருக்குது, என்ன சொல்கிறேன் போது இல்லை இல்லை பெருசாக இருக்குது. முடியல கைஸ், இதெல்லாம் என்ன பேச்சுன்னே எனக்கு புரியல. சி காதல் காமம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகான விஷயம். ஆனால் அது யார்கிட்ட இருக்கணும், எங்கே இருக்கணும், அது எவ்வளோ ப்ரைவசியாக இருக்கணுன்றது இருக்கு இல்லையா? எல்லா இடத்துலையும் என்னோட காதலையும் காமத்தையும் காட்டுவேன்னா அதுக்கு பேர் வேற. சரி நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுங்க, அந்த கர்மத்தை நீங்கள் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஓகே. ஆனால் இந்த மாதிரி ஏஜ் ஜோக்ஸ் பேசி இருக்கிறவங்களையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு உங்கள் நேமையும் ஸ்பாயில் பண்ணி, உங்களுக்குலாம் ஃபேமிலி இருக்கா இல்லையா? பணத்துக்காக எப்படி வேணாலும் அல அப்படின்னு அவுத்து விட்டுருவாங்களா உங்களெல்லாம்? அப்போ அதெல்லாம் ஒன்று ரெண்டு பேர் பரவாயில்லைங்க. வியானாலாம் ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்காங்க, நம்ம சுபிக்ஷா அவங்கெல்லாம் வந்துட்டு ஓகே நம்ம இந்த இடத்த எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றது ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண வந்திருக்காங்க. ஏன் வியானா கிட்டேயும் அதே கேள்வி கேட்கப்பட்டிருக்கும், நீங்கள் லவ் பண்ணுவீங்களா? பட் அவங்க எந்த பாத் சூஸ் பண்ணுறாங்கன்றதான் முக்கியம். உங்களுக்கு பிக் பாஸ் சைட்லேருந்து ஒரு ரோல் கொடுக்கப்படும். அதை கம்ருதீன் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அரோரா வந்து துஷார் கிட்ட கேட்குறாங்க, ஏய் கம்ருதீன் சொல்கிறான் எனக்கு வந்து ஒரு பேட் பாய் அப்படின்ற மாதிரி ரோல் பண்ண சொல்லியிருக்காங்க, அப்படியெல்லாம் ஏதாவது அசைன் பண்ணாங்களா, உனக்கு ஏதாவது அந்த மாதிரி கொடுத்தாங்களாடா அப்படின்னு கேட்குறாங்க. துஷார் வந்துட்டு அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்றாங்க. ஸோ அப்போ வாலண்டியராக பிக் பாஸ் டீம் வந்து அவங்க சைடு அவங்களோட ப்ராடக்ட்ஸ் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் ஹைப் கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவனுங்க பாதிக்கு மேலே ஸ்கிரிப்டட் தான், இவனுங்க பிளான் பண்ணி அசைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப அழகாக புரியுது. ஸோ இந்த மாதிரி இவனுங்க கருமத்தெல்லாம் பண்ணுறதுனால தான் வெளியே பார்த்தோம் அப்படின்னா பல கட்சி தலைவர்கள் வந்துட்டு இந்த ஷோவை பேன் பண்ணுங்க, இது கலாச்சார சீர்கேடாக இருக்குது, பிக் பாஸ் ஷோவை நடத்தக்கூடாது, நாங்கள் அங்கேயே வருவோம், நாங்கள் நீதிமன்றத்தில் கேஸ் கொடுப்போம், அப்புறம் அங்கேயே வந்து பிக் பாஸ் செட்டுக்கே வந்து ஷோவை நடத்த விடாமல் பண்ணுவோம் அப்படின்றாங்க. சி பிக் பாஸ் ஷோ அப்படின்னா எல்லாம் கலந்துருக்கணும். ஆனால் நீங்கள் இப்படி ஸ்கிரிப்டடாக பண்ணி அந்த நேமை ஏன் ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்கன்றதான் என்னோட கேள்வி. ஸோ பாப்போம் இன்னும் வேறெல்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.